மா, பலா, வாழை முக்கனிகளில் இன்றைக்கி பலாக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஃப்ரூட்ஸை ஒரு பிளான்ட்டை பார்த்து அதனுடைய நம்ம நிறையா வீடியோஸ் சொல்லியிருக்கிறோம், நிறையா பழங்களை பற்றி பேசியிருக்கிறோம். வந்து செடிகளை வந்து தேர்வு செய்யணும், எப்படி தேர்வு செஞ்சு நடவு செஞ்சால் நல்லா ஈல்டு வரும் அப்படிங்கிற மாதிரி. மிளகாய் எடுத்துக்கிட்டோம்னா மிளகாய் நாற்றுக்கு ஒரு ஏஜ் இருக்குது. பப்பாளி எடுத்துக்கிட்டோம்னா பப்பாளிக்கு ஒரு ரேட் ரொம்ப டவுனாக இருக்கும். பலா இல்லாத சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா பலா பழங்களுக்கான ரேட்டு, பலா பழங்களுக்குள்ள அரசியல் மார்க்கெட்டிங் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா மரங்களாகவே நட்டு உடனே காய்க்கணும் அப்படின்னு, காய் பறிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அனைத்து விவசாயிகளுக்கும் ஒரு அன்பான வணக்கங்க. நம்ம பசுமை பாரதம் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மரப்பயிர் பலப்பயிர் சாகுபடியை பற்றி டீட்டெயில்ஸாக சொல்லிகிட்டு இருக்கிறோம். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய சேனல்ஸில் நம்ம கமர்ஷியலாக சாகுபடி செய்யக்கூடிய எல்லா ரகங்களை பற்றியும் டீட்டெயில்ஸாக சொல்லியிருக்கிறோம். அதனுடைய நடவு முறை என்ன, ஸ்பேசிங் என்ன, இதனுடைய ஈல்டு எவ்வளோ ஸ்டார்ட் ஆகும், எவ்வளோ ஈல்டு வரும், கமர்ஷியலாக எப்படி விற்பனை செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயில்ஸாக தெளிவாக சொல்லியிருக்கிறோம். அதில் வியட்நாம் சூப்பர் ஏர்லியை பற்றி நம்ம நிறையா வீடியோஸ் சொல்லியிருக்கிறோம், நிறையா பழங்களை பற்றி பேசியிருக்கிறோம், இதனுடைய காய்ப்பு திறனை பற்றி பேசியிருக்கிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா செடிகளுடைய கமர்ஷியல் பிளான்டேஷனுக்கு எந்த மாதிரி நம்ம வந்து செடிகளை வந்து தேர்வு செய்யணும், எப்படி தேர்வு செஞ்சு நடவு செஞ்சால் நல்லா ஈல்டு வரும் அப்படிங்கிற மாதிரி பற்றி தான் நம்ம இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம நர்சரியில் இருக்கக்கூடிய வியட்நாம் சூப்பர் ஏர்லி பிளான்ட்ஸு, அதாவது வியட்நாம் சூப்பர் ஏர்லியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கமர்ஷியலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஃப்ரூட்டுன்னு சொல்லலாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா மா, பலா, வாழை முக்கனிகளில் இன்றைக்கி பலாக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா டிமாண்ட்ஸ் இருக்குது, நல்லா வந்து வேல்யூ ஆடட் ப்ராடக்ட் நிறையா பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் பலாவுடைய தேவைகள் வந்து அதிகமாக இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா நம்மளுடைய நாட்டு பலா வந்து வருடத்தில் ஒரு முறை மட்டும் தான் நம்மளுக்கு காய்ப்பு வரும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வியட்நாம் சூப்பர் ஏர்லியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆண்டு முழுவதும் தொடர்ச்சியாக நம்மளுக்கு வருமானம் வந்துகிட்டு இருக்கும். அப்படி வரும்போது வந்து பார்த்திங்கன்னா இப்போ பலா நம்ம பலா சீசனில் மட்டும் பலா ரேட் ரொம்ப டவுனாக இருக்கும். பலா இல்லாத சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா பலா பழங்களுக்கான ரேட்டு, பலா பழங்களுக்குள்ள ரேட்டும் ஹையாக இருக்குது. பலா பிஞ்சுகளுடைய ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நல்ல விலை கிடச்சிக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி நம்ம கமர்ஷியலாக கொடுத்த ஃபீல்டில் பலா பழங்களை எந்த விவசாயிகளுமே அலோவ் பண்ணலை, பிஞ்சுகளுக்காகவே விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி பிஞ்சுகளை விற்பனை செய்யும்போது இது வந்து பார்த்திங்கன்னா வியட்நாம் சூப்பர் ஏர்லியை மட்டும்தான் நம்ம நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக கிட்டத்தட்ட வந்து இப்போ ஒரு 2 வருஷமாக கமர்ஷியலாக டெவலப் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து வியட்நாம் சூப்பர் ஏர்லியில் நடவுக்குள்ள ஸ்டேஜுக்குள்ளே பிளான்ட்ஸ் இதெல்லாம் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பிளான்டேஷனுக்கு டேரெக்டாக பிளான்டேஷனுக்கு நம்ம இந்த ஹைட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபார்மருக்கு வந்து பிளான்டேஷன் பண்ணுறோம். என்ன காரணம் அப்படின்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அக்ரி யூனிவர்சிட்டி இல்லை ஒரு அக்ரி ப்ரொஃபஸரு, எங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்த ஆசான், இவங்கெல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு செடி நடவுக்கு அப்படிங்கிறது இப்போது நான் L49 ஒட்டு கட்டுறோம். ஒட்டு கட்டி ஒட்டுலேருந்து கட்டிங்ஸ் பண்ணி ஒரு 20 டேஸ் மட்டும் அதனுடைய கிளைமேட் சேஞ்சுக்கான பீரியடு 20 நாள் முடிச்சு டேரெக்டாக பிளான்டேஷன் தான் கமர்ஷியலாக பிளான்டேஷன் பண்ணுவோம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பிளான்டேஷனுக்குள்ள முறை. அதே மாதிரி தான் எல்லா பயிர்களுமே மிளகாய் எடுத்துக்கிட்டோம்னா மிளகாய் நாற்றுக்கு ஒரு ஏஜ் இருக்குது. பப்பாளி எடுத்துக்கிட்டோம்னா பப்பாளிக்கு ஒரு ஏஜ் இருக்குது. நெல் எடுத்துக்கிட்டோம்னா நெல்லுக்கு ஒரு ஏஜ் இருக்குது. இதை தவிர்த்து இன்றைக்கி கமர்ஷியல் மார்க்கெட்டிங் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, மரங்களாகவே நட்டு உடனே காய்க்கணும் அப்படின்னு, காய் பறிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது இன்றைக்கி கமர்ஷியல் பிளான்டேஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா 100% ஒத்து வராது. என்ன காரணம் அப்படின்னா, இன்றைக்கி கமர்ஷியலாக பிளான்டேஷன் நம்ம பண்ணும்போது சின்ன செடிகள் தான் பிளான்டேஷன் பண்ணணும். அப்படி பண்ணும்போது தான் நம்மளுக்கு வந்து ஃப்யூச்சரில் மரங்களுக்கான சேஃப்டி அதிகமாக இருக்கும். இப்போ எடுத்துக்காட்டு எப்படி அப்படின்னா, இப்போ தென்னை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, தென்னையை பொறுத்த வரைக்கும் தென்னையில் கீழே வேர் என்றைக்கு ஸ்டார்ட் ஆகுதோ ஸ்டார்ட் ஆன சமயத்துலேயே நடுறது தான் கரெக்டான ஏஜ். அதுதான் கரெக்டான நடவுக்குள்ள ஏஜ். அதை தவிர்த்து என்ன பண்ணுறோன்னா அப்படின்னா, இப்போ தென்னையை வந்து நிறையா வேர்கள் டெவலப் பண்ண வச்சு பெரிய மரங்களாக தென்னையோடைய ரூட் எல்லாமே பிடுங்கி அப்புறம் நம்ம திரும்ப ஒரு இடத்துல பிளான்டேஷன் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, வந்து நியூ வேர் வந்து புதுசாக டெவலப் ஆகி மரங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காது. ஃப்யூச்சரில் ஒரு காற்றடிச்சா சாரைக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே தான் எல்லா ஃப்ரூட்ஸுக்குமே. இப்போ பழச்செடிக்குன்னு எடுத்துக்கிட்டோம்னா, எடுத்துக்காட்டுக்கு இதெல்லாம் வியட்நாம் சூப்பர் ஏர்லி நம்ம பிளான்டேஷன் பண்ணுறோம். இப்போ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரூட் வந்து கீழே வந்து டெவலப் ஆகி நம்ம ரூட்டில் வந்து கட் பண்ணி வச்சுருக்குது. இது சும்மா சாம்பிளுக்கு வீட்டு தேவைக்கு வீட்டு தோட்டத்துக்கு 1-2 செடி வைக்கிறேன், ரொம்ப வைக்கல, ஒரு வீட்டுக்கு ஆசைக்கு ஒரு செடி வேணும், 2 செடி வைக்கிறவங்களுக்கு இந்த செடி பெஸ்ட்டு. ஆனால் பட் கமர்ஷியல் பிளான்டேஷனுக்கு இந்த ஹைட்டு இந்த ஹைட்டு இந்த ஸ்டேஜில் நடவு பண்ணுறதா நம்மளுக்கு வந்து சரியாக இருக்கும். இந்த அளவில் தான் நம்ம கமர்ஷியலாக ஃபீல்டில் வந்து இன்றைக்கி வந்து ஃபீல்டில் ஃபுல்லாகவே டெவலப் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அப்படி டெவலப் பண்ணும்போது இதனுடைய தேவைகள் வந்து இன்றைக்கி அதிகமாக இருக்குது. கமர்ஷியலாக பிளான்டேஷன் ஃபார்மர் பண்ணும்போது ஃபார்மருடைய கெயினும் இருக்குது, ஃபார்மருக்கு ஒரு நல்ல ப்ராஃபிட்டும் வரும். வியட்நாம் சம்மந்தமாகவே கிட்டத்தட்ட வந்து நிறைய ரகங்கள் இருக்குது. வியட்நாம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வியட்நாமில் நிறைய ரகங்கள் இருக்குது. அதில் வந்து எல்லா ரகங்களும் சக்ஸஸாக அப்படின்னா கிடையாது. இந்த வியட்நாம் சூப்பர் ஏர்லி மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கமர்ஷியல் ஈல்டுக்கு சக்ஸஸ்ஃபுல். இதிலே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து வியட்நாம் ரெட்டு, வியட்நாம் வந்து பார்த்திங்கன்னா ஆல் சீசனு, அந்த மாதிரி நிறையா ரகங்களை வந்து விவசாயிகள்கிட்ட ப்ரொமோட் பண்ணுறாங்க. நிறையா விவசாயிகள் வந்து எங்ககிட்ட கேட்குறாங்க, சார் வியட்நாம் ரெட்டு கிடைக்குமா, வியட்நாம் ஆல் சீசன் கிடைக்குமா, வியட்நாம் ஆல் சீசன் தான் எங்களுக்கு வேணும், வியட்நாம் ரெட்டு தான் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம இது நாள் வரைக்கும் கமர்ஷியலாக எந்த விதமான ஃப்ரூட்ஸை பார்க்காமலோ இல்லை ஃப்ரூட்ஸை டேஸ்ட் பண்ணாமலோ விவசாயிகளுக்கு 100% நம்ம வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறதே கிடையாது. ஒரு ஃப்ரூட்ஸை ஒரு பிளான்ட்டை பார்த்து அதனுடைய டேஸ்ட் பண்ணி அதனுடைய இது கமர்ஷியலாக எப்படி சக்ஸஸாக போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி அதை தெரிஞ்சு விட்டு தான் நம்ம ரெக்கமெண்ட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இதனால் வரைக்கும் நாங்கள் பெரிய மரங்கள் பார்த்துருக்குறோம், 4 வருஷம் மரம் 5 வருஷம் மரம் பார்த்துருக்குறோம். வியட்நாம் ரெட் பலாவை இதனால் வரைக்கும் நாங்கள் பார்த்ததே இல்லை. அதனுடைய தாய் செடியில் கிட்டத்தட்ட இதுதான் வந்து பார்த்திங்கன்னா வியட்நாம் ரெட்டுன்னு சொல்லிட்டு இதுதான் வந்து பார்த்திங்கன்னா வியட்நாம் ரெட்டு. உள்ளே நம்ம பழத்தை கட் பண்ணி பிரித்து பார்த்தோம்னா சொலை வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ரெட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இதனால் வரைக்கும் நாங்கள் அந்த பழத்தை பார்க்கல. அதனால் இதை நம்ம 100% கமர்ஷியலாக இதனால் வரைக்கும் ரெக்கமெண்ட் பண்ணலை. எங்களுக்கு வலுக்கட்டாயம் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபார்மருக்கு மட்டும்தான் கொஞ்சமாக வச்சுருக்கிறோம். அதையும் அவங்கள்ட்ட சொல்லி தான் கொடுக்குறோம். இது 4 வருஷம் 5 வருஷம் கழிச்சு தான் காய்ப்பு வரும், அதில் காய்ப்பு திறன் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு வச்ச செடிகளில் வந்து பார்த்திங்கன்னா 4 வருஷம் கழிச்சு 4.5 வருஷம் கழிச்சு இப்போ தான் பிஞ்சுகள் வந்திருக்குது. அந்த பிஞ்சுகளை நம்ம இந்த வருஷம் கடைசியில் நம்ம அதனுடைய டேஸ்ட்டை பார்த்துட்டு எவ்வளோ ஈல்டு வருது, இதனுடைய ஈல்டு திறன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மாதிரி பார்த்துட்டு தான் ஃபீல்டில் நம்ம ரெக்கமெண்ட் பண்ணலான்னு இருக்கிறோம். அதனால் இருந்தாலும் ஒரு லாங் லைஃப், ஒரு 5 வருஷம் கழிச்சு தான் ஈல்டு வரும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறதுனால எந்த அளவுக்கு விவசாயிகளுக்கு சாத்தியம் அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம்தான். ஏதாவது 1-2 செடிகளை நம்ம தோட்டத்தில் வச்சு வளர்க்கலாம். வீட்டு தோட்டங்களை வச்சு வளர்க்குறதுக்கு ரொம்ப கஷ்டம். நிறையா பேர் கேட்குறது வீட்டு தோட்டத்தில் வைக்கிறதுக்காக தான் கேட்குறாங்க. வியட்நாம் ரெட்டு தான் வேணும், வியட்நாம் ரெட்டு தான் வேணும் அப்படின்ட்டு. இது ஒரு 5 வருஷம் கழிச்சு தான் ஈல்டு வரும். 5 வருஷம் கழிச்சு ஈல்டு வந்தாலுமே அது எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் இயர்லேருந்து இது ப்ரொமோட் பண்ணலான்ட்டு இருக்கிறோம். ஆனால் அது ஈல்டை பார்த்துட்டு அதனுடைய டேஸ்ட்டை பார்த்துட்டு கண்டிப்பாக பண்ணுவோம். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வியட்நாம் சூப்பர் ஏர்லி. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி மார்க்கெட்டில் வந்து அதிக ட்ரெண்டிங்கில் இருக்குது Vietnam all season. Vietnam all season வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி மார்க்கெட்டில் நிறையா ஃபார்மர் எங்ககிட்ட வியட்நாம் சூப்பர் ஏர்லியை தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா Vietnam all season all season சொல்லிட்டு கேட்குறாங்க. இந்த செடிகளை நம்ம 2 வருஷமாக ஃபீல்டில் டெவலப் பண்ணுறோம். இதனால் வரைக்கும் கிட்டத்தட்ட குறைஞ்சபட்சமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 செடியிலேருந்து ஒரு 100 செடிகள் தான் நம்ம ஃபீல்டில் கொடுத்துருப்போம். அதுவுமே எதுக்காக அப்படின்னா சாம்பிளுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் காட்டுறக்காக எடுத்துகிட்டு வந்தது எங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்டனால தான் கொடுத்துருப்போம். மற்றபடி அது நம்ம அதிகமாக டெவலப் பண்ணல. இது வந்து பார்த்திங்கன்னா காய் போடுறதுக்கு நம்மளுக்கு நியரஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 இயர்ஸ் ஆகும். வியட்நாம் ஆல் சீசன் அப்படிங்கிறது 4 இயர்ஸ் ஆகும். என்ன காரணம் அப்படின்னா இது ரகம் வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒன்றும் இல்லை, நம்மளுடைய எப்படி இங்கே நம்ம தமிழ்நாட்டில் பண்ருட்டி பலா அப்படின்னு சொல்கிறோமோ அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ வெஸ்ட் பெங்காலில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து வெஸ்ட் பெங்காலோடைய நாட்டு ரகம். நாட்டு மரத்துலேருந்து ஒட்டு கட்டக்கூடிய மரம். இது நாட்டு மரத்தில் ஒட்டு கட்டினாலும் எப்படி நம்ம இங்கே எப்படி பாலூர் பலா வந்து நம்மளுக்கு வந்து ஈல்டு வர ஒரு நாட்டு பாலூரில் ஒட்டு கட்டுறது வந்து பார்த்திங்கன்னா ஈல்டு வர 3 வருஷம் 3.5 வருஷம் ஆகுதோ அதே மாதிரி இதுவும் வந்து பார்த்திங்கன்னா 3.5 வருஷம் 4 வருஷம் கழிச்சு தான் ஈல்டு வரும். இது ஒரு ஏக்கருக்கு அதிகபட்சம் 120 செடி தான் நடலாம். பெரிய மரங்களாக வரும், சின்ன செடிகளாக வராது. அப்படி பெரிய மரங்களாக வந்தாலுமே சீசன் வந்து பார்த்திங்கன்னா இது வருஷத்துக்கு ஒரு சீசன் மட்டும்தான் காய்க்கும், வருஷத்துக்கு ஆல் சீசன் காய்க்காது. இதை மரங்களை நம்ம நேரடியாக பார்த்துருக்குறோம். இது மரங்கள் நேரடியாக நம்ம ஒட்டு கட்டுற இடத்துக்கு நம்ம பார்த்துருக்கோம், ஒட்டு கட்டுறோம். அதனால் இதை வந்து நம்ம கமர்ஷியலாக வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறது கிடையாது. வியட்நாம் ஆல் சீசன் அப்படிங்கிறது இது வந்து ஒரு வெஸ்ட் பெங்காலோட நாட்டு ரகம், வேறு ஒன்றும் கிடையாது. இந்த நாட்டு ரகத்தை நடுறதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம அப்படி ஒரு ஒட்டு ரகம் நடணும்னு நினச்சோம் அப்படின்னா நம்மளுடைய பாலூர் ஒன்றே நட்டுறலாம். பாலூர் ஒன் பலா வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ட்ரெடிஷ்னல் வெரைட்டி. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேஸ்ட் வைஸும் நல்லாயிருக்கும். அது கிராஃப்டடாக டெவலப் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3.5 வருஷம் 4 வருஷத்தில் நம்மளுக்கு ஈல்டு வர ஆரம்பிக்கும். அதனால் இந்த ரகங்களை நம்ம நிறுவனத்தில் கிட்டத்தட்ட இப்போ வியட்நாம் சூப்பர் ஏர்லி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 லட்சம் பிளான்ட்ஸ் டெவலப் பண்ணியிருக்கோம் அப்படின்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 செடி இந்த மாதிரி சாம்பிளுக்கு எடுத்துகிட்டு வந்தால் மட்டும் எதுவுமே சேல்ஸுக்காக எடுத்துகிட்டு வரல. உங்களோட சாம்பிள்ஸ் காட்டணும், டிஃப்ரெண்ட் காட்டணும் அப்படிங்கிறக்காக எங்கிட்ட டிஃப்ரெண்ட் காட்டுறது கூட பிளான்ட்ஸ் கிடையாது. டிஃப்ரெண்ட் காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு 10 பிளான்ட்ஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. மற்றபடி நம்ம கமர்ஷியலாக பிளான்டேஷனுக்கு ஃபுல்லாகவே இந்த அளவு ஸ்டேஜ் தான் பிளான்ட்ஸ் வந்து டெவலப் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இது மட்டும் தான் கமர்ஷியலாக டெவலப் பண்ணுறோம். யாராவது வீட்டு தோட்டத்துக்கு 1-2 கேட்குறாங்க, வீட்டுக்கு 1-2 வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தாராளமாக இந்த மாதிரி செடிகளை ஒரு 3 அடி செடிகளை தாராளமாக தேர்வு செஞ்சு நடலாம். ஆனால் கமர்ஷியலுக்கு 100% எங்ககிட்ட நீங்கள் விவசாயிகள் கேட்டாலுமே இந்த அளவு ஸ்டேஜில் உள்ள பிளான்ஸை நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணவும் மாட்டோம், கொடுக்கவும் மாட்டோம். நான் 100% 1 இயர் வாரண்டியோட ரீப்ளேஸ்மெண்ட்டோட சேர்த்து இந்த அளவு ஸ்டேஜில் உள்ள பிளான்ஸ் தான் நம்ம டெவலப் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். நம்ம நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா பசுமை பாரதம் நிறுவனம். இது திருச்சியை தலைமையிடமாக கொண்டு தமிழ்நாடு ஃபுல்லாக கிட்டத்தட்ட நிறையா கமர்ஷியல் ஃபார்ம்ஸில் நிறையா ஃப்ரூட்ஸ் ஃபார்மிங் தான் நிறையா டெவலப் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எங்களுடைய சப்போர்ட்ஸ் வந்து நீங்கள் முழுக்க முழுக்க விவசாயிகள் நீங்கள் தான். உங்களுடைய பேராதரவு, உங்களுடைய சப்போர்ட்ஸில் தான் எங்கள் நிறுவனம் நாங்கள் டெவலப் ஆகிட்டு இருக்கிறோம். எங்கள் நிறுவனத்தில் நம்ம டெவலப் பண்ணுற எல்லா ஃப்ரூட்ஸ் வெரைட்டியுமே, எல்லா டிம்பர் வெரைட்டிஸுக்குமே டீட்டெயில்ஸாக எக்ஸ்பீரியன்ஸோட உங்களுக்கு அதனுடைய நடவு முறை, இதனோட ரகத்தை எப்படி தேர்வு செய்யணும், இந்த ரகத்தில் என்ன பெஸ்ட்டு, என்ன சூப்பராக இருக்குது, என்ன மாதிரி நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி டீட்டெயில்ஸாக எல்லா வீடியோஸும் கொடுத்துருக்குறோம். நீங்கள் எல்லா பிளான்ஸை பற்றின வீடியோஸும் நீங்கள் பார்க்கலாம், அவைலபிள் இருக்குது. அது இல்லாமல் நம்ம ஃபீல்டுலையும் கமர்ஷியலாக டெவலப் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். ஃபீல்ட்லையும் தமிழ்நாடு ஃபுல்லாகவே எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் நம்மளுடைய அக்ரி இருக்காங்க. உங்களுடைய ஃபீல்டை மண்ணையும் தண்ணியும் வந்து பார்த்துட்டு ஆலோசனை கொடுக்க ரெடியாக இருக்காங்க. நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1000 ரகம் டெவலப் பண்ணுறதெல்லாம் கிடையாதுங்க. குறைஞ்சபட்சம் ஒரு 20 ரகம் 25 ரகம் தான் இன்றைக்கி ஃபீல்டில் வந்து கமர்ஷியலாக டெவலப் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அந்த 25 ரகத்தையுமே நம்ம மேக்ஸிமம் அதை வந்து நிறையா வந்து அதனுடைய ரகத்தை பார்த்து அதனுடைய ரகத்தை நாளைக்கு ஃப்யூச்சரில் விவசாயிகளுக்கு எப்படி இருக்கும், ஃப்யூச்சரில் விவசாயிகளுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சப்போர்ட்டிவாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி தேர்ந்தெடுத்து தான் டெவலப் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அதனால் நிறைய ரகங்கள் நம்ம டெவலப் பண்ணுறது கிடையாது. மேக்ஸிமம் 20லேருந்து 25 ரகங்கள் தான் முக்கியமாக டெவலப் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதே ரகத்தில் வந்து 100% கேரண்டி கொடுத்து டெவலப் பண்ணுறோம். நம்ம ரகத்தை மட்டும் எக்காரணத்தை கொண்டும் மாற்றி கொடுக்க மாட்டோம். அப்படி ரகம் இல்லை அப்படின்னா இல்லைன்னு சொல்லிவிடுவோம். மற்றபடி எங்ககிட்ட நாங்கள் அதிகமாக என்ன டெவலப் பண்ணுறோமோ அதான் ஃபீல்டில் டெவலப் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதனால் உங்களுக்கு தேவைப்படக்கூடிய விவசாயிகள் நீங்கள் சொன்னீங்கன்னா உங்கள் ஃபீல்டையும் மண்ணையும் வந்து பார்வையிட்டு அதுக்கேற்ற மாதிரி ஆலோசனை கொடுக்க ரெடியாக இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.